வாழ்க வளமுடன். Sri Gnanavasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். dhanusu ராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சுற்றுப்புற சூழலுக்கு கட்டுப்படாமல் தனக்கென தனிப்பாதையில் செல்பவர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்த குரு பகவான் 1/5/2024 முதல் 13/4/2025 வரை 6ஆம் வீட்டில் சென்று மறைகிறார். 6ஆம் வீடு ஆறாக்கும் கூறாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. முடிந்தவரை மற்றவர்கள் விவகாரத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் சாதாரணமாக பேசப்போய் சண்டையில் முடிய வாய்ப்பிருக்கிறது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். உறவினர்கள், தோழிகள் வீட்டு திருமணம், கிரகப்பிரவேச நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள்தான் செலவு செய்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். கணவருடன் கருத்து மோதல் வரும். மாமனார், மாமியார், நாத்தனார் வகையிலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. நீங்கள் யதார்த்தமாக பேசுவதை கூட அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். முன்கோபத்தை குறைக்க பாருங்கள். யாரேனும் உங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டினால் மாற்றிக்கொள்வது நல்லது. தவறு செய்யாமலேயே நீங்கள் செய்ததாக சிலர் வீண் பழி சுமத்துவார்கள். பிள்ளைகளிடம் உங்கள் கோபத்தை காட்ட வேண்டாம். அவர்களின் திறமையை கண்டறிந்து அதற்கேற்ப அவர்களை ஊக்கப்படுத்த பாருங்கள். குரு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வருவார்கள். வீடு மனை வாங்குவது, வீடு கட்டுவதற்கெல்லாம் வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். குரு 2ஆம் வீட்டை பார்ப்பதால் ஓரளவு பண வரவு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கும் தேதியில் பணம் கிடைக்காவிட்டாலும் கடைசி நேரத்தில் கைக்கு வந்து சேரும். குரு 10ஆம் வீட்டை பார்ப்பதால் வேறு வேலைக்கு மாற வேண்டி வரும். புது வேலை கிடைக்கும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் தாமதம் வேண்டாம். எதையும் காலத்தில் கட்டிவிடுவது நல்லது. வழக்கால் நிம்மதி இழப்பீர்கள். காசோலைகள் தருவதற்கு முன்பாக யோசித்து தருவது நல்லது. மே 1 முதல் 13/6 வரை உங்களின் பாக்கியாதிபதி சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் பணப்பழக்கம் அதிகரிக்கும். செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். தந்தை உதவுவார். பூர்வீக சொத்து கைக்கு வரும்.
வழக்கு சாதகமாகும். திருமணம், சீமந்தம், காது குத்தல் என்று வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. பழுதான வாகனத்தை மாற்றுவீர்கள். வீட்டுக்கு புதிய சமையல் அறை சாதனங்கள் வாங்குவீர்கள். 13/6 முதல் 19/8 வரை மற்றும் 28/11 முதல் 10/4/2025 வரை உங்களின் அதிர்ஷ்டாதிபதியான சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் வீண் அலைச்சல்கள் அதிகரித்து கொண்டே போகும். திடீர் பயணங்கள், வீண் செலவுகள் என அதிகரித்து மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். சிறு சிறு விபத்துகள், உடல் நலக்குறைவுகள் வந்து போகும். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். 10/4/2025 முதல் 13/4/2025 வரை உங்களின் பூர்வ புண்ணிய விரயாதிபதியான செவ்வாயின் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் குரு செல்வதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விலகிச் சென்ற நண்பர்கள், உறவினர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். மகனுக்கு நல்ல விதத்தில் திருமணம் முடியும். வீடு மனை வாங்கும் வாய்ப்பு அமையும். பெயர் புகழ் கௌரவம் கூடும். 50 ரூபாயில் முடியக்கூடிய விஷயங்களை கூட 500 ரூபாய் செலவு செய்து முடிக்க வேண்டி வரும். சிக்கனமாக இருக்கலாம் என்று நீங்கள் எப்பொழுது நினைத்தாலும் முடியாமல் போகும். இடப்பெயர்ச்சி உண்டு. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வீட்டின் உரிமையாளர்களால் தொந்தரவுகள் ஏற்படும். சாலை விதிகளை மீறி வாகனங்களை இயக்க வேண்டாம். சிறு சிறு அபராத தொகை கட்ட வேண்டி வரும். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் தர வேண்டாம். எதிராளி அடிக்கடி வாய்தா வாங்குவதால் வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படக்கூடும். வீட்டில் கழிவு நீர் மற்றும் குடிநீர் குழாய் பிரச்சனை வந்து போகும். உங்களை பற்றிய விமர்சனங்களும் வீண் பழியும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப முதலீடு செய்வது நல்லது. ஏற்றுமதி, இறக்குமதி, கெமிக்கல், பிளாஸ்டிக் வகைகளால் லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்கள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். வேலையாட்களிடம் அதிக கண்டிப்பு காட்ட வேண்டாம். இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறாதீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள், கான்ட்ராக்ட் விஷயத்தில் கவனமாக செயல்படுங்கள்.
கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவீர்கள். சித்திரை வைகாசி மாதங்களில் புது ஒப்பந்தங்கள் வரும். ஆவணி மாதத்தில் லாபம் அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகமாகும். சக ஊழியர்களில் ஒரு சிலர் அவர்களின் வீழ்ச்சிக்கு நீங்கள்தான் காரணம் என்று தவறாக புரிந்து கொள்வார்கள். மறைமுக எதிர்ப்புகளும் இருக்கும். சிலர் பணியிலிருந்து கட்டாயம் ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். உங்களை விட அனுபவம் குறைவானவர்கள், வயதில் சிறியவர்களிடமெல்லாம் நீங்கள் அடங்கி போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த குருமாற்றம் உங்கள் இமேஜை ஒருபடி குறைத்தாலும் உடல்நலக் குறைவையும் தந்தாலும் சகிப்பு தன்மையாலும் சாதுரியமான பேச்சாலும் ஓரளவு முன்னேற வைக்கும். dhanusu ராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம்: தேனி மாவட்டம் குச்சனூர் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் யானை வாகனத்துடன் ராஜ தோரணையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராஜயோக தட்சணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். நலிவடைந்த விவசாயிகளுக்கு உதவுங்கள். வெற்றிகள் தேடி வரும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.